இன்னும் ஒரு மாதத்தில் தமிழகத்தில் மருத்துவர்கள் பற்றாக்குறைகளை தீர்க்க 2553 பேர் நியமிக்கப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மேட்டுப்பாளையத்தில் பேட்டி.
அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கண்ணா. இடம் உள்ள வைங்க, கேமரா.
அப்படியே இருங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம், அப்படியே வச்சுக்கோங்க.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
சார், சார், ஒரே நிமிஷம். மேடம், நீங்க போயிருங்க.
சார், கொஞ்சம் கேமரா உள்ள வாங்க சார். சார்.
கேமரா வருதுன்னா கொஞ்சம்.
Sir, sir, sir.
Critical care ஒன்று கேட்டிருந்தீங்க.
மருத்துவ கட்டிடங்கள், மருத்துவ உபகரணங்கள், பல்வேறு மருத்துவ நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பித்து வருகிறார்கள். இந்த திட்டங்கள் மூலம் ஏழை எளிய மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் நாங்கள் ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் கார்
இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கிற பெருமதிப்பிற்குரிய துணை இயக்குனர் சுகாதார பணிகள் மருத்துவர் அருணா அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளே, எடுத்துச் சொன்னார். எப்போது தொடங்கப்பட்டது, எவ்வளவு நிலப்பரப்பில் தொடங்கப்பட்டது, எந்த மாதிரியான வசதிகள் இருக்கிறது என்பதையெல்லாம் இங்கே
Ma மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், கோயம்புத்தூர் மாவட்ட மதிப்புக்குரிய ஆட்சியர் அவர்களுக்கும், கூடுதல் இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலத்துறை அவர்களது மருத்துவத்துறையின் சார்பாக வருக வருக என மகிழ்வுடன் வரவேற்கிறோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மருத்துவர்கள் மற்றும் மருத்துவத்துறை பணியாளர்கள், பொதுமக்கள் மற்றும் பத்திரிகை
மற்றும் உபகரணங்களுக்கான கல்வெட்டினியம் கூடுதல் இயக்குனர் மருத்துவர் அவர்களை திட்ட விளக்குரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஜிஹெச் சார், மேட்டுப்பாளையம் ஜிஹெச் வந்து 23 கோடி ரூபாயில் வந்து நிதிநிலை அறிக்கையில் நீங்கள் சொல்லிருக்கீங்க இல்லையா, அது சம்மந்தமாக சொல்லுங்கள்.
ஃப்ரெஷ்ஷாக கேள்வியாக கேளுங்க சார். மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு இன்னும் புதிய பல்வேறு வசதிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டு வந்தது. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பிரதிநிதிகளும் பல்வேறு சமூக ஆர்வலர்களும் வைத்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு 23 கோடி ரூபாய்க்கு தரைத்தளத்துடன் கூடிய 5 அடுக்கு கட்டிடம் ஒன்று கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அது சம்பந்தமாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய ஒப்புதலை பெறவிருக்கிறோம். ஒப்புதலை பெறப்பட்டதற்கு பிறகு இந்த நிதிநிலை அறிவிப்புகளில் அதுவும் ஒன்றாக வெளியிடப்பட்டு எதிர்வரும் ஆண்டில் அது இங்கே கட்டி தரப்பட்டு பயன்பாட்டுக்கு வரப்படும்.
சார், பொள்ளாச்சி மாவட்டமாக அறிவிச்சிருக்காங்க சார்.
இல்லை, ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை தாங்க ஒரு மாவட்டத்துக்கு.
இப்போ பொள்ளாச்சி மாவட்டமாக அறிவிச்சிருக்காங்களே சார்.
ஏற்கனவே இல்லை பொள்ளாச்சி மாவட்டம் அறிவிக்கலை இன்னும். அறிவிப்பு வந்து நடைமுறைக்கு வந்தால் நிச்சயமாக அங்கே வந்து மருத்துவக் கல்லூரியாக கூட கேட்போம்.
சார், ஊட்டி ரோட்ல கோத்தகிரி
இங்கேயே ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கிறாங்களா இங்கே?
இல்லை சார், பெரும்பாலான ட்ரீட்மெண்ட் இங்கே எடுக்கிறது இல்லைங்க சார்.
ஆனா இப்ப போதிய மருத்துவர் இங்க இல்லைங்க. 5 மருத்துவர் இங்க மேட்டுப்பாளையம் தேவையான மருத்துவர் இல்லைங்க. இப்ப எலும்புமுறிவு டாக்டர் வந்து முழுசாவே இல்லைங்க.
இல்லை, மருத்துவர்கள் பற்றி தான் சொல்லிட்டேன். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு 2500 மருத்துவர்கள் நியமனம் பண்ண போகிறோம். அப்போ வந்து கம்ப்ளீட்டாகவே எல்லா மருத்துவமனைகளுக்கும் ஃபுல்ஃபில் பண்ணிவிடுவோம். அந்த குறை தீர்ந்துடும்.
ஆனா அவசர சிகிச்சை பிரிவு
இது பண்ணுறோம் இல்லைங்க, இன்னுயிர் காப்போம் பண்ணுறோம்ல. இல்லை, இப்போ இங்கே இல்லை கோயம்புத்தூர் போகிறாங்கன்னாங்களே,
சார், பெரிய விபத்து நடந்தால் தானே சார், அதாவது சின்ன சின்ன லெவலில் பிரச்சனை இல்லைங்க சார்.
பெரிய விபத்து வந்து நடக்கும்போது எல்லாமே ரெஃபர் ஆக போகுது, கோயம்புத்தூர் ரெஃபர் ஆகுது.
அதுக்கேற்ற மாதிரி மேம்படுத்தி தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதுக்கான நடவடிக்கைகள் இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்காரு. ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணி கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க. கொடுத்தாங்கன்னா அதே நிதிநிலை அறிக்கையில் சேர்த்து இங்கேயே அந்த ஆக்சிடென்ட்டுக்குரிய அந்த சிறப்பு பிரிவை தோற்றுவிப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.